Hallelujah, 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 hallelujah. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
பரிசுத்தர், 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 மூவுலகின் தேவனாகிய ஆண்டவர், வானமும் பூமியும் மகிமையால் நிறைந்திருக்கிறதப்பா. உன்னதங்களிலே உங்களுக்கு ஓசானா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா பிதாவே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இந்த நல்ல வேளையிலும் தேவரீர் எங்களை இந்த இடத்திலே கூட்டி வந்து உம்முடைய திருநாமத்தை உயர்த்த பண்ணி இந்த நல்ல வேளையை எங்களுக்கு ஏற்படுத்தி தந்ததினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இந்த நேரத்திலே உம்மை ஆவியிலும் உண்மையிலும் ஆராதிக்கும்படியாய் தேவரீர் எங்களை பரிசுத்தப்படுத்துவீராக ஆண்டவரே. ஈசோப்பினாலே பரிசுத்தப்படுத்துங்க, அக்கினி துறடுகளினாலே பரிசுத்தப்படுத்துங்க, உம்முடைய பரிசுத்த இரத்தத்தினாலே எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்துவீராக ஆண்டவரே. அதனாலே நாங்கள் உறைந்த பனியை போல வெண்மையாகி ஆண்டவரே உமக்கு ஏற்றமும் பிரியமானவுமானவர்களாய் இந்த வேளையில மாற கிருபை பண்ணுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. அப்பா, இந்த ஏழான வேளையிலும் ஆண்டவரே, இந்த மேலான வேளையிலும் ஆண்டவரே, அப்பா உம்முடைய வல்ல பிரசன்னத்தை உணர கிருபை பண்ணுங்க ஆண்டவரே. சீனாய் மலையின் பிரசன்னம் ஆண்டவரே, ஒரேபு மலையின் பிரசன்னம் ஆண்டவரே, தாபோர் மலையின் பிரசன்னம் ஆண்டவரே, மேல் வீட்டு அறையின் பிரசன்னம் ஆண்டவரே, அப்பா செங்கடலை பிளந்த பிரசன்னம் ஆண்டவரே, யோர்தானை நிறுத்தின பிரசன்னம் ஆண்டவரே, பெத்தேலிலே யாக்கோபோடு கூட இடைப்பட்ட பிரசன்னம் ஆண்டவரே, இஸ்ரவேல் ஜனங்கள் கானானுக்கு கடந்து போகிற பொழுது ஆண்டவரே, அக்கினி தம்பமும் மேகத்தூணுமாயிருந்த பிரசன்னம் ஆண்டவரே, மகா பரிசுத்த கூடாரத்திற்குள்ளே காணப்பட்ட பிரசன்னம் ஆண்டவரே, உடன்படிக்கை பேழைக்குள்ளாய் உண்டாயிருந்த பிரசன்னம் ஆண்டவரே, அப்பா இந்த நல்ல வேளையிலும் எங்களை நிறைக்கும்படியாய் செபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா அந்த பிரசன்ன நிறைவிலிருந்து உமக்கு நன்றிகளை செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா நீர் எங்களுக்கு உண்ண உணவு தந்திருக்கிறீங்களா, நன்றி ஆண்டவரே. தங்க நல்ல உறைவிடம் தந்திருக்கிறீங்களா, நன்றி ஆண்டவரே. உடுத்த நல்ல உடை தந்திருக்கிறீங்களா, நன்றி ஆண்டவரே. சரீரத்திலே பலனை தந்திருக்கிறீங்களா, நன்றி ஆண்டவரே. புத்தியில தெளிவை தந்திருக்கிறீங்களா, நன்றி ஆண்டவரே. வாழ்க்கையில மேன்மையை கட்டளையிட்டு இருக்கிறீங்களா, நன்றி ஆண்டவரே. வேலையில உன்னதத்தை கட்டளையிட்டு இருக்கிறீங்களா, நன்றி ஆண்டவரே. அப்பா குடும்பத்தில சமாதானத்தை கட்டளையிட்டு இருக்கிறீங்களா, நன்றி ஆண்டவரே. தேசத்தில மகிழ்வை கட்டளையிட்டு இருக்கிறீங்களா, நன்றி ஆண்டவரே. எல்லாவற்றிற்கும் மேலாய் ஆண்டவரே உம்மை அறிந்திருக்கிறோம் என்கிறது ஆண்டவரே.
சத்திய மார்க்கத்திலே நடக்கிறோம் என்கிறதுமான கிருபையை தந்திருக்கிறீங்களா, நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா, உம்மை ஆராதிக்கிறது மேலான பாக்கியமானபடியினால் ஆண்டவரே, இந்த வேளையில உமக்கு நன்றிகளை ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே, நன்றிகளை ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே, நன்றிகளை ஏறெடுக்கிறோம் ராஜா, நன்றிகளை ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord. Amen, Lord.
ஹalleluya, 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
Hallelujah. Hallelujah.
ஹalleluya, ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம்
ஹalleluya, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹalleluya, ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
Yes Lord, yes Lord, yes Lord. நீர் எங்களுக்கு இப்படி நன்மைகளாய் செய்திருக்கிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா, இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே உம்மை எக்காலமும் போற்றுகிறோம் ஆண்டவரே. உங்களுடைய புகழ் எங்களுடைய நாவில் எப்பொழுதும் இருக்கும்படியாய் ஆண்டவரே.
Amen, Lord.
இதோ இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே, கர்த்தருடைய கண்கள் நீதிமான்களை நோக்கி இருக்கிறது ஆண்டவரே.
Amen, Lord.
உம்முடைய செவிகள் அவருக்கு திறந்திருக்கிறதினாலே ஆண்டவரே, இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே, நாங்கள் நீதிமான் இல்லை என்று சொன்னாலும் ஆண்டவரே, நீதிமானாக வேண்டி இருக்கிறதினாலே ஆண்டவரே, நீதிமான் ஆகும்படி உம்முடைய பிரசன்னத்திலே வந்திருக்கிறதினாலே ஆண்டவரே, அப்பா உம்முடைய செவிகள் எங்களுடைய விண்ணப்பங்களுக்கு திறந்திருப்பதாக ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா, நாங்கள் கூப்பிடுகிற பொழுது நீங்க கேட்டு ஆண்டவரே, எல்லாவித அச்சங்களிலிருந்து ஆண்டவரே, இடுக்கண்களிலிருந்து எங்களை விடுவிக்கிறீர் ஆண்டவரே.
Amen, Lord. Amen, Lord.
இன்பங்கள் அனைத்தையும் எங்களுக்கு தருகிறீங்களே, நன்றி ஆண்டவரே. இன்பங்கள் அனைத்தையும் எங்களுக்கு தருகிறீங்களே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. ஆண்டவரை எக்காலமும் போற்றுகிறோம், அவர் புகழ் எப்போதும் எங்க நாவில் உள்ளது. ஆண்டவரை எப்பொழுதும் போற்றுகிறோம், உங்க புகழ் எப்போதும் எங்க நாவில் உள்ளது. கர்த்தர் கண்களில் நீதிமானை நோக்கி இருக்கும், அவர் செவிகள் அவனுக்கு திறந்திருக்கும். ஆண்டவரை எக்காலமும் போற்றுகிறோம், அவர் புகழ் எப்போதும் எங்க நாவில் உள்ளது. கர்த்தர் கண்கள் நீதிமானை நோக்கி இருக்கும், அவர் செவிகள் அவனுக்கு திறந்திருக்கும். கர்த்தர் கண்கள் நீதிமானை நோக்கி இருக்கும், அவர் செவிகள் அவனுக்கு திறந்திருக்கும். நடனமாடி நன்றி சொல்கிறோம், நடனமாடி நன்றி சொல்கிறோம். ஆண்டவரை எக்காலமும் போற்றுகிறோம், அவர் புகழ் எப்போதும் எங்க நாவில் உள்ளது. நீதிமான்கள் கூப்பிட்டால் கர்த்தர் கேட்கிறார்.
துன்பங்கள் அனைத்து நின்று விடுவிக்கிறார். நீதிமான் கூப்பிட்டால் கர்த்தர் கேட்கிறார். துன்பங்கள் அனைத்து நின்றும் விடுவிக்கிறார். நடனமாடி நன்றி சொல்கிறோம், நடனமாடி நன்றி சொல்கிறோம். ஆண்டவரை எக்காலமும் போற்றுகிறோம். அவர் புகழ் எப்போது எங்க நாவில் உள்ளது. ஆண்டவரை எக்காலமும் போற்றுகிறோம். அவர் புகழ் எப்போது எங்க நாவில் உள்ளது. கர்த்தர் கண்கள் நீதிமானை நோக்கி இருக்கும், அவர் செவிகள் அவனுக்கு திறந்திருக்கும். கர்த்தர் கண்கள் நீதிமானை நோக்கி இருக்கும், அவர் செவிகள் அவனுக்கு திறந்திருக்கும். நடனமாடி நன்றி சொல்கிறோம், நடனமாடி நன்றி சொல்கிறோம். ஆண்டவரை எக்காலமும் போற்றுகிறோம். அவர் புகழ் எப்போது எங்க நாவில் உள்ளது. ஆண்டவரை எக்காலமும் போற்றுகிறோம். அவர் புகழ் எப்போது எங்க நாவில் உள்ளது. நீதிமான்கள் கூப்பிட்டால் கர்த்தர் கேட்கிறார், இன்பங்கள் அனைத்தையும் தந்து விடுகிறார். நீதிமான்கள் கூப்பிட்டால் கர்த்தர் கேட்கிறார், இன்பங்கள் அனைத்தையும் தருகின்றார். நடனமாடி நன்றி சொல்கிறோம், ஆமென். நடனமாடி நன்றி சொல்கிறோம், ஆமென். ஆண்டவரே, அப்பா உம்முடைய பிரசன்னத்தில் ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, ஆண்டவரை எக்காலமும் நாங்கள் போற்றிக் கொண்டு இருக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய புகழ் எங்களுடைய வாயில் இருக்கிறது, உம்முடைய புகழ் எங்களுடைய வாயில் இருக்கிறது. ஆமென். ஆண்டவரே, கர்த்தர் தம்முடைய கண்களை நீதிமான்களை நோக்கி இருக்க பண்ணி ஆண்டவரே அப்பா எங்களுடைய குரலுக்கு செவி கொடுக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. அப்பா எங்களுடைய சத்தத்திற்கு உம்முடைய செவிகள் திறந்திருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. அப்பா நாங்கள் நீதிமான் அல்ல ஆண்டவரே, நீதிமானாக முயற்சிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நாங்கள் நீதிமானாக முயற்சிக்கிறதானதினாலே ஆண்டவரே அப்பா உம்முடைய செவிகள் எங்களுக்கு திறந்திருக்கிறதற்காய் நன்றி ஆண்டவரே. அப்பா உம்முடைய செவிகள் எங்களுக்கு திறந்திருக்கிறதற்காய் நன்றி ஆண்டவரே. கர்த்தர் கண்கள் நீதிமானை நோக்கி இருக்கும், அவர் செவிகள் அவனுக்கு திறந்திருக்கும். கர்த்தர் கண்கள் நீதிமானை நோக்கி இருக்கும், அவர் செவிகள் அவனுக்கு திறந்திருக்கும். நடனமாடி நன்றி சொல்கிறோம், நடனமாடி நன்றி சொல்கிறோம். நாங்கள் நடனமாடி நன்றி சொல்கிறோம். அவர் நடனமாடி நன்றி சொல்கிறோம். ஆண்டவரை எக்காலமும் போற்றுகிறோம். அவர் புகழ் எப்போது எங்க நாவில் உள்ளது. ஆமென் ஆண்டவரே. நீதிமான்கள் நாங்கள் கூப்பிடுகிற பொழுது ஆண்டவரே அப்பா எங்களுக்கு அனைத்து இன்பங்களையும் அள்ளி தருகிறதினாலே நன்றி ஆண்டவரே. அப்பா நீதிமான் நாங்கள் கூப்பிடுகிற பொழுது ஆண்டவரே கர்த்தர் கேட்டு ஆண்டவரே அனைத்து இன்பங்களையும் அள்ளி தருகிறதினாலே நன்றி ஆண்டவரே. நீதிமான்கள் கூப்பிட்டால் கர்த்தர் கேட்கிறீர், இன்பங்கள் அனைத்தையும் அள்ளி தருகிறீர். நீதிமான்கள் கூப்பிட்டால் கர்த்தர் கேட்கிறீர், இன்பங்கள் அனைத்தையும் அள்ளி தருகிறீர். நடனமாடி நாங்கள் நன்றி சொல்கிறோம். நடனமாடி நாங்கள் நன்றி சொல்கிறோம். ஆமென். நடனமாடி நன்றி சொல்கிறோம். நாங்கள் நடனமாடி நன்றி சொல்கிறோம். ஆண்டவரை எக்காலமும் போற்றுகிறோம். உங்க புகழ் எப்போது எங்க நாவில் உள்ளது. ஆண்டவரை எக்காலமும் போற்றுகிறோம். உங்க புகழ் எப்போது எங்க நாவில் உள்ளது. ஆமென். நன்றி ஆண்டவரப்பா, நன்றி ஆண்டவரே. எங்களுடைய சத்தத்தை கேட்டு ஆண்டவரே அப்பா இந்த நாளிலும் எங்களுக்கு நீர் இன்பங்களை அள்ளி தருகிறதற்காய் நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
நன்மைகளை நிறைவாக்குகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. அப்பா உம்முடைய கிருபைகளாலே மூடி மறைக்கிறதற்காய் நன்றி ஆண்டவரே.
Amen, Lord. Amen, Lord.
இரக்கத்தினாலும் தயவினாலும் எங்களை பாதுகாத்துக் கொள்ளுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே.
Yes, Lord.
நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஹalleluya, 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 ஸ்தோத்திரம், ஹalleluya, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹalleluya, ஸ்தோத்திரம். எஸ் லார்ட், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. Yes Lord, yes Lord, yes Lord. ஆமென் ஆண்டவரே. உன் பிள்ளைகள் விரைந்து வருவர், உன்னை அழித்து பாழாக்கியோரும் உன்னை விட்டு போய்விடுவர். உன் கண்களை உயர்த்தி சுற்றிலும் பார், அவர்கள் அனைவரும் உன்னிடம் ஒருங்கே வருகின்றனர். என் உயிர் மேல் ஆணை, நீ அவர்கள் அனைவரையும் அணிகலன் போல அணிந்து கொள்வாய், மணப்பெண் அணிவது போல அணிந்து கொள்வாய் என்கிறார் ஆண்டவர். ஆமென் ஆண்டவரே.
அப்பா, இதோ இந்த நல்ல நாளிலும் ஆண்டவரே உம்முடைய வசனங்களுக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. உன் பிள்ளைகள் விரைந்து வருவர், உன்னை அழித்து பாழாக்கியோரும் உன்னை விட்டு போய் விடுவர் என்று ஆண்டவரே.
Amen, Lord.
இந்த காலை வேளையில் உம்முடைய வசனம் இடைபடுகிறதினாலே நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா, எங்களுடைய பிள்ளைகள் என்பது ஆண்டவரே இங்கே எங்களுடைய உழைப்பு ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா, எங்களுடைய உழைப்பு எங்களை நோக்கி விரைந்து வருகிறதினாலே நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
எங்களுடைய உழைப்பின் பலன் ஆண்டவரே எங்களை நோக்கி விரைந்து வருகிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அது எங்களிடத்திலே வந்து எங்களுக்கு நன்மைத்தனங்களை பண்ணிவிட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord. Amen, Lord.
அப்பா, எஸ் லார்ட், எங்களை அளித்த சகல காரியங்களும் எங்களிடத்திலிருந்து மாறி போகிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
ராஜா, நீர் சகல நன்மைகளினாலும் நீர் எங்களை நிறைத்து விடுகிறதினாலே நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
நன்றி அப்பா, நன்றி அப்பா. அதனாலே எங்களுடைய கண்களை நாங்கள் உயர்த்தி பார்க்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய உழைப்புகள் ஆண்டவரே, எங்களுடைய உழைப்பின் பலன்கள் ஆண்டவரே, எங்களை சுற்றிலும் வந்து ஆண்டவரே அப்பா அவைகள் அனைத்தும் எங்களிடத்திலே வந்து நின்று ஆண்டவரே அப்பா நாங்கள் அவைகளை அணிகலனாய் அணிந்து கொள்ளும்படியான பாக்கியத்தை எங்களுடைய பிள்ளைகளை நாங்கள் அணிகலனாய் அணிந்து கொள்ளும்படியாய் ஆண்டவரே, எங்களுடைய சம்பத்துகளை நாங்கள் அணிகலனாய் அணிந்து கொள்ளும்படியாய் ஆண்டவரே, தேவரீர் எங்களை தயவாய் நடத்துகிறதினாலே நன்றி ஆண்டவரே. தேவரீர் எங்களை தயவாய் நடத்துகிறதினாலே நன்றி ஆண்டவரே.
Amen, Lord. Amen, Lord.
தேவரீர் எங்களை தயவாய் நடத்துகிறதினாலே நன்றி ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா.
Amen, Lord.
ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நற்காலை வேளையிலும் ஆண்டவரே இந்த நல்ல வசனங்களை தந்து ஆண்டவரே அப்பா உம்முடைய நற்சான்றுகளால் எங்களை நிரப்புகிறதற்காய் நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
எங்களுடைய உழைப்பும் எங்களுடைய பலனும் எங்களுடைய எல்லா வனப்புகளும் எங்களிடத்திலே வந்து ஆண்டவரே நாங்கள் நிறைவாகி போகிறதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா, இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே எங்கள் மீது உம்முடைய ஆசீர்வாதங்களை கூறி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் எங்களுக்கு தானமாய் தந்திருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, தாரமாய் தந்திருக்கிற மனைவியர் ஆண்டவரே, அப்பா எங்களுடைய உடன் பிறப்புகள் பெற்றோர்கள் ஆண்டவரே, அப்பா எங்கள் எல்லோரும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் அனைவர் மீதும் உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி,
நேர்மை, நியாயம், இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆவியின் கனிகளாய் மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம்.
அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே நீங்க எங்களோருக்கும் தந்து விடுகிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே தேவரீர் எங்களுடைய உற்றார் உறவினர்கள், உடன் உழைப்பாளர்கள், நல்ல நண்பர்கள் ஆண்டவரே, அறிந்த தெரிந்த அனைத்து பிள்ளைகளையும் அவருடைய குடும்பங்களையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவர்கள் எல்லோர் மீது உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே எல்லோர் மேலும் நீங்க தந்து விடுகிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, ஞானம், கிருபை, தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திட்டம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், அகமகிழ்வு, அகமகிழ்வு, சிறப்பு, ஜெயம்,
அப்பா, இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே எங்களுடைய சபை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அதை வழிகாட்டுகிற மகனை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். செயல்படுத்துகிறவர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் அவர்கள் அனைவர் மீதும் ஆண்டவர் உம்முடைய பரிசுத்த பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே எல்லோருக்கும் தந்து விடுகிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
சுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, வனப்பு, செழிப்பு, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயம், ஆவியின் கனிகளாய் அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம்.
அப்பா, எங்களுக்காக எங்களிடத்திலே ஜெபிக்க கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, எங்களுக்காய் ஜெபிக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, நாங்கள் தினந்தோறும் அவர்களுக்காய் ஜெபிக்கிறோம் என்று நினைத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் அனைவர் மேலும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே.
Amen, Lord. Amen, Lord. Amen, Lord. பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, கிருபை, இரக்கம், தயவு,
அப்பா, நீங்க தந்து விடுகிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே, அப்பா எங்களுடைய தேசத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் தங்கி இருக்கிற தேசம் ஆண்டவரே, எங்களுடைய சொந்த தேசமாகிய தமிழ்நாடு ஆண்டவரே, அந்நிய தேசங்களாகிய ஆண்டவர், அருகில் இருக்கிறவர்கள் ஆண்டவரே, பிள்ளைகள் படிக்கிற தேசங்கள் ஆண்டவரே, அப்பா நாங்கள் பிறந்த மண் என அனைத்தையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆளுகை செய்கிற பிள்ளைகள், ஆவிக்குரிய ஊழியம் செய்கிற பிள்ளைகள், வாழ்வு பெற்று இருக்கிற பிள்ளைகள், ஜீவனம் பண்ணுகிற பிள்ளைகள் அனைவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். எல்லோர் மீதும் உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே. அப்பா நீங்க செய்து விடுகிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா இது இந்த வேளையிலும் ஆண்டவரே, பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூடங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம், கல்லூரிகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம், பல்கலைக்கழகங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம், விடுதிகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம், அவர்கள் படிக்கிற வகுப்பறைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். போகிற வழி வருகிற வழி கூட படிக்கிறோர், படித்து கொடுக்கிறோர், படிக்க உறுதுணையா இருக்கிற என அனைவரையும் ஆண்டவரே அப்பா உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரை தந்துவிட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
அப்பா, இந்த நல்ல நாளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாள் ஆண்டவரே அபரிமிதத்தின் நாளாய் ஆண்டவரே, ஆச்சரியத்தின் நாளாய் ஆண்டவரே, அனுகூலத்தின் நாளாய் ஆண்டவரே, செழிப்பின் நாளாய் ஆண்டவரே, வருமானத்தின் நாளாய் ஆண்டவரே, வனப்பின் நாளாய் ஆண்டவரே, மகிழ்ச்சியின் நாளாய் ஆண்டவரே, மாட்சிமையின் நாளாய் ஆண்டவரே, மகிமையின் நாளாய் ஆண்டவரே, இந்த நாள் மாறி ஆண்டவரே, இந்த நாள் முழுவதும் ஆண்டவரே குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைந்ததாய் ஆண்டவரே, இந்த நாள் தேவரீருக்கு துதி செலுத்துகிற நாளாய் மாறத்தக்கதாய் ஆண்டவரே, தேவரீர் இந்த நாள் முழுவதும் எங்களை வணைந்து கொள்ளுகிறதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் அப்பா. துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். வல்ல மீட்பரின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
Amen.
ஆமென், ஆமென், ஆமென்.